ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பெருமானை கருநீல வண்ணத்தன்னை ஒரு வடிவத்தோர் உருவென்று உணரலாகா ஊழி தோறு ஊழி நின்று ஏத்தலல்லாகல் கருவடி வீர் செங்கண்ண வண்ணன் தன்னை கட்டுரையே யாரொருவர் காண்கிற்பாரேயே. திருவடிவில் கருநெடுமால். அது ஒரு அழகு. சுவாமி நல்ல சேப்பா இருப்பார், பொன்னிறமாவும் இருப்பார், கருநிறமாவும் இருப்பார் என்று பல வண்ணம் சொல்றேன். இந்த பல வண்ணம் எல்லாமே அவருக்கு அழகுதான். பார்க்கிற வாழ்க்கை எல்லாமே அழகுதான். நல்ல செக்கச்சவேன்னு வந்தாலும் அழகுதான், கண்ணங்கரையிலும் வந்தாலும் அழகுதான். எல்லாம் அழகுன்னா கூட அவரோட கூட இருக்கிறாளே தாயார் என்கிற ஜெகன்மாதா லட்சுமி, அவளுக்கு ரொம்ப பிடிக்கிற வண்ணம் எது என்று ஒரு கேள்வி கேட்டுக்கிறார். ஏன்னால் அவளுக்கு பிடிக்கிற வண்ணம் எதுவோ அதுதான் நமக்கும் பிடிக்கும். அவருக்கு பிடிக்கிற வண்ணம் எதுன்னு திருவடிவிற் கருநெடுமாகால். திருண லட்சுமி அல்லவா, லட்சுமி ஆசைப்படும்படியாக லட்சுமி போய் ஒட்டிக்கிறாப்புல ஒரு உருவம் உண்டானால் அது கரு நெடுமால். நல்ல கருப்பா அவருடைய திருமேனி உண்டே, அந்த சியாமள வர்ணமா இருக்கிறதானாம் லட்சுமிக்கு மிகவும் பிரியமான திருவுருவம். அழகு நிறைந்ததாகிய திரு சேயன் என்றால் சிவப்புன்னு அர்த்தம். வளை உருனால் வளைனா சங்குன்னு அர்த்தம். சங்கு போன்ற வெள்ளையான திருவுருவம் உடையவன் என்று அந்தந்த யுகத்துக்கு ஏற்றதாகிய திருமேனி உடையவன இன்னென்ன யுகத்திலே இப்படி இருக்கிறான் என்று சாஸ்திரத்தை கொண்டு நாம் பேசுவது தவிர யார் கண்டதுண்டு? எல்லாவற்றுக்கும் மேற்பட்டவன் அவன் என்கின்றதை அடுத்த பாசுரத்துல சொல். இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை இருநிலங்கால் தீ நீர் விண்பூதமைந்தாகாய் செந்திரத்த தமிழோசை வட சொல்லாகி திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறாகி அந்தரத்தில் தேவர்க்கும் அறியலாகா வந்தனனை அந்தணர் மாட்டம் தீ வைத்த மந்திரத்தை மந்திரத்தாகால் மறவாதென்றும் வாழுதியேல் வாழலாம் மட நெஞ்சமே. தன்னுடைய நெஞ்ச பார்த்து தானே உபதேசிக்கிறார். எம்பெருமான வாழ்த்தி கொண்டே வாழ்ந்தாதாம் வாழலாம். அவனுக்கு திருப்பல்லாண்டு சேவிக்கலைன்னா அப்புறம் என்னத்துக்கு வாழணும்? அவனுக்கு திருப்பல்லாண்டு சேவிக்கிறதெல்லாம் நாமே பல்லாண்டு வாழறதுக்காதான். எப்படி திருப்பல்லாண்டு சேவிச்சன்னு வாழணும்? எப்பேற்பட்டவன்றால் இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை. இந்திரர்க்கும் பிரமர்க்கும், ஏன் அவளுக்கெல்லாம் இந்திரர் பிரமர்னு சொல்லுவாங்க. பொதுவா கதை சொல்லும் பொழுது கூட இந்திரன் அப்படின்னு சொல்றமே தவிர இந்திரர் அப்படின்னு சொல்றது இல்லை. பிரமன் அப்படின்னு சொல்றோமே தவிர பிரமர் அப்படின்னு யாராவது சொல்லி கேட்டிருக்கோமோ? சிவனை கூட சிவன் அப்படிங்கிறோமே தவிர சிவர்னு யாராவது சொல்லியிருக்காங்க. ஆனா ராமர்னு சொல்லுவா, ராமன்னு சொல்லுவா, ராமர்னு சொல்லுவா. சிவர்னு கேட்ட நான் கேட்டதே இல்லை. யாரும் சிவன் என்றுதான் சொல்லுவா. இந்திரனை இந்திரன்னு சொல்லுவா, பிரமனை பிரமன் அப்படின்னு தான் சொல்லுவா. அவளுக்கு போய் இரு போடுவானேன், அது ஒரு மரியாதை. மரியாதை இருந்தா தான் இரு போடுற வழக்கம். இல்லாட்டா அவனும் இவனுன்னு சொல்லுவோம். மரியாதை இருந்தா அவரும் இவரும்னு சொல்லுவோம். மரியாதை இருந்தா மரியாதையினால சொல்றாரோ என்பதற்காக வியாக்கியானத்துல சொல்றார், இந்திரனுக்கும் பிரமனுக்கும் என்னாமே. இந்திரன் பிரமன்னு சொன்னா என்ன? ஏன்னா அவளுக்கு புரியல பெருமாளை பத்தின்னு சொல்லிவிட்டா அவருக்கு மரியாதை என்ன? அப்புறம் இந்திரன் பெருமன், இந்திரன் பிரமன்னு சொல்லலாமே. இந்திரனுக்கும் பிரமனுக்கும் என்னாமே ரேபாந்தமாக சொல்லிற்று.